Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் 7 டேஸ் ரோஸ் பிளான்ஸ் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 plants 180 rupees with free ஷிப்பிங்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஒரு பிளான்ஸுடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ பாருங்கள், இவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ஸாக தான் கொடுப்போம். எல்லாமே ஓன் ரூட்டட் பிளான்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிளான்ஸும் டேமேஜ் ஆகாமல் எஸ்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் இன்றைக்கி ப்ளேஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கான டெலிவரி பண்ணிவிடுவோம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் தான் மோஸ்ட்லி உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். சரிங்களா? நம்ம ஆர்டர் பண்ணுறோமே அப்படின்ற ஒரு தயக்கம் யாருக்கும் வேண்டாங்க. நல்ல பிளான்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிளான்ஸ்லாம் நீங்கள் வெளியில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக 250 இந்த ரேஞ்சு சொல்லுவாங்க. ஒரு பிளான்ஸு கண்டிப்பாக 150 ரேஞ்ச் வரும். உங்களுக்கு 2 பிளான்ஸ் வாங்கினீங்கன்னா மோஸ்ட்லி 250 அபோவ் வரும். நம்ம வந்து 180 ருபீஸில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த பிளான்ஸ் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். எவ்வளோ பிளான்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து ஓன் ரூட்டட் பிளான்ஸ் தான். நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பிளான்ஸ் இருக்கும். இந்த ஆஃபர் வந்து மேக்ஸிமம் 2 டேஸ் மட்டும்தாங்க இருக்கும். அதனால் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. 7 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூக்கும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைனலிஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகிடும். ரொம்பவே ஒரு நல்ல பிளான்ஸுங்க. அதிக பூக்கள் வேணும் அப்படின்றவங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டுமே பூக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நிறைய நாள் பூத்துட்டே இருக்கும். பட் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா 7 நாள் வரைக்கும் லைஃப் வரும். அதனால தான் இந்த பூக்கள் பேரே வந்து 7 டேஸ்ன்னு சொல்லுவாங்க. 7 டேஸில் நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, சாண்டிலு, அப்புறம் பேபி பங்க்கு அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு 4 டைப் இருக்குது. இப்போதைக்கு இந்த பிளான்ஸ் மட்டும் நிறைய இருக்குது. ஸோ உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து இதை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நம்மளுடைய நர்ஸில் எல்லா விதமான பிளான்ஸுமே உற்பத்தி பண்ணிவிட்டு நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுப்போம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் அப்பப்போ அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்படும் போது தேவைப்படக்கூடிய பிளான்ஸை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அது எந்த மாதிரியான டவுட் இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். பிளான்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வேகமாக பாட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரு சில நண்பர்கள் வந்து பிளான்ஸும் வாங்கிடுறாங்க, அதுக்கப்புறம் அதை பாட் பண்ண தெரியாமல் ஒரு விஷயங்கள் செய்கிறதுனால பிளான்ஸ் வந்து டைபேக் ஆகும். அவங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் கொஞ்சம் குயிக்காக நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கனாலே போதுமானது. நீங்கள் கால் பண்ணி தான் இது பண்ணணும்னு இல்லை. எல்லா விதமான நர்சரிஸ்லுமே வந்து ரோஸ் பிளான்ஸ் சேல் பண்ணுவாங்க. ஸோ நம்முடைய நர்சரியில் கொடுக்குற பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் ரொம்பவும் தரமாகவும் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நோய்களை தாங்கி பிடிச்சி வளரக்கூடிய செடிகளை தான் கொடுப்போம். நல்ல குவாலிட்டியான முறையில் நம்ம பட் பண்ண பிளான்ஸாக கொடுப்போம். சரிங்களா? இது வந்து ஓன் ரூட்டடு, அதனால் உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ எந்த கிளைகள் உடைஞ்சாலுமே பிளான்ஸ் ஆனது க்ரோத் ஆகும்.
உங்களுக்கு எப்போ வேணாலும் இந்த பிளான்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். தரமான செடிகளை மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நம்பிக்கையாக இருக்குங்க. ஸோ நம்பிக்கையான ஒரு நர்சரி ஆன்லைனில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய SAI HI-TECH உங்களுக்கான வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் செஞ்சுட்டே போயிட்டுருக்கலாம். ஸோ நீங்கள் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நாங்களே டிஸ்பேச் பண்ணிவிட்டு உங்களுக்கான அப்டேட் கொடுத்துருவோம். நீங்கள் வேணும் அப்படின்ற பிளான்ஸை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்போ வேணாலும் நம்ம நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். நன்றி.